வணக்கம். Chef sri kitchen இல் இன்றைக்கி சூப்பரான ஒரு புரதச்சத்து மிக்க தவளை அடை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் புழுங்கரிசி, ஒன்றரை கப் பச்சரிசி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இதில் புரோட்டீன் சத்து நிறைய இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட, வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, எல்லோருக்குமே நல்லது. அரை கப் வேர்க்கடலை அதோடு சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது செஞ்சு பாருங்கள். அதோட துவரம்பருப்பு கால் கப், உளுத்தம்பருப்பு கால் கப், கடலைப்பருப்பு கால் கப், பாசிப்பருப்பு கால் கப் சேர்த்து நாலு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதோட நம்ம காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, இஞ்சி ரெண்டு பீஸ், ரெண்டு இன்ச் அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு ஊற வச்சு அதை இப்போ ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப முக்கியம், ரவை பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தால் டேஸ்ட்டு மாறுபடும். அதில் கால் மூடி அளவு தேங்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகா தேவைன்னா நீங்கள் போடலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன் ஒரு ஏழு எட்டு மிளகா. ஒரு தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதோட பெருங்காயமும் போட்டுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்ச உடனே இந்த மாவில் கொட்டி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இதுக்கு வெங்காயம் தேவையில்லை. இப்போ தோசைக்கல்லில் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம மாவை எடுத்து சின்னதாக அடையாக ஊற்றிக்கணும். ரொம்ப பரப்ப வேண்டாம். கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் வந்து இதுக்கு தாராளமாக ஊற்றணும். அப்போ தான் இந்த அடை வந்து வடை மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ மீடியத்தில் வச்சு வேக விடுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. மேலே உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நம்மளோட அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி, வெள்ளை பொடி, வெண்ணெய் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்யுங்க.